போவது ஒன்றுதானே, புறப்படுகிறேன். இதோ ஆ
சுவாமி சுவாமி, இப்போது எங்க போறீங்க சுவாமி? மதிய நேரத்தில்
வெக்கம் வெக்கம். வீரனுக்கு மனைவியாக பிறந்தவன் சொல்லக்கூடிய வார்த்தையா இது? என் தம்பி என்னோடு சம செய்து முட்டி போய் தோல்வி கண்டவன் ரிஷிமகாபுரத்துக்கு சென்றவன் மீண்டும் வந்திருக்கின்றான் என்றால் அவனை கொல்ல வேண்டும் என்று முடிவான செயலோடு புறப்படுகின்றேன். சென்று வாருங்கள் அண்ணா, சென்று வாருங்கள், வெற்றி வாங்கி குடி வாருங்கள் என்று சீக்கிரம் எனக்கு வழிவிட்டு அனுப்பு.
சுவாமி ஐயா நான் வருகும்போது ஆமை ஒரு குரல் குவித்து மெய்யவே சகுனநாதா. ஆ ஆ உயர உனது பாதம் தொழுதடி கமலம் போற்றி செய்யவே போக வேண்டாம் சுவாமி. சுவாமி என்ன மதித்தானோ நானா, என்ன மதித்தானோ எனக்கு இந்த விதித்தானோ, என்ன மதித்தானோ நாதா. நம்பிக்கை என்றாலே நட்டாத்தில் விட்டாயோ, நம்பிக்கை என்றாலே நட்டாத்தில் விட்டாயோ, நாளை நான் செய்வது இது முறையோ. அந்தி பொழுதினிலே நான் கண்ட கனவல்லவா, அந்தி பொழுதினிலே அந்தி பொழுதினிலே நான் கண்ட கனவல்லவா அந்தி பொழுதினிலே நம்பிக்கை எத்தனை நட்டாத்தில் விட்டாயோ, நம்பிக்கை எத்தனை நட்டாத்தில் விட்டாயோ, நாயக செய்தது இது முறையோ என்ன சுவாமி. ஐயோ, இந்த பாவி நான் எப்போ கேட்காத வார்த்தை கேட்டு விட்டனே, எங்கே போறேன்னு தெரிவித்து விட்டனே.
தாரை,
இந்த நேரத்தில் இந்த பாவி நான் ஆகாத சகுனங்களை கண்டு இருக்கிறேனே. நீ போருக்கு போக வேண்டாம் துரையே, என் வார்த்தை கேளுங்கள், நீ போக வேண்டாம் சுவாமி.
ஏன் போகக்கூடாது? என்னோடு சமருக்கு வந்தவன்
நான் ஆகாத சகுனங்கள் கண்டு இருக்கிறேன் சுவாமி.
பைத்தியக்காரி. ஆகாய சகனமா?
ஆமா நாதா, போகாதீர் போகாதீர் என் கனவா, என் கனவா, பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன்.
எப்படி அது?
நாதா பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன். நாதா
அடே!
போகாதீர் போகாதீர் என் கனவா, என் கனவா, பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன். நாதா பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன். நாதா கோட்டை மாடி இடிய கண்டேன். நாதா நான் கோட்டை மாடி இடிய கண்டேன். நாட்டை விட்டோர் பெண்ணோ ஓட கண்டேன். நாதா நாட்டை விட்டோர் பெண்ணோ ஓட கண்டேன். நாதா கேளுங்க சுவாமி. வாழை தோப்பு அழிய கண்டேன். நாதா நான் வாழை தோப்பு அழிய கண்டேன். குளிக்க மஞ்சளோ கருக்க கண்டேன். நாதா குளிக்க மஞ்சளோ கருக்க கண்டேன். சுவாமி இந்த பாவி நான் இவ்வளவு சகுனு அது கண்டிருந்தா கூட பரவாயில்லங்க.
சகுனம் சகு
உனது உனது தம்பி உன்னோடு நேருக்கு நேரா சமர் செய்ய வரவில்லைங்க.
வேறு யாரு?
யாரோ ராம லட்சுமர் துணை கொண்டு உனது தம்பி உன்னோடு துணைக்கு வருகிறார்.
ராமன் யார்? பூமி பாரம் தீர்க்க வந்த புண்ணியவான், தாய் சொல்லை தட்டாதவன், தர்மத்தை காப்பதற்கென்றே பிறந்தவன், தாயின் வார்த்தை சிறுமை கொண்டு கானகம் ஏகியவன். அவன் வரான். இந்த ரெண்டு குரங்குக்குள்ள சண்டைனாக்கா குறுக்க வந்து தடுத்து என்னோட சமருக்கு வருவானா?
ஆமா சுவாமி,
இல்லை. சகுனம் சகுனம் என்று உன் நினைவே சகுனம் மாறிவிட்டது. சென்ற கணவன் வீடு திரும்புவாரோ திரும்ப மாட்டாரோ என்ற எண்ணம் இல்லையா? சீக்கிரம் சென்று வாருங்கிறதா வென்று வாருங்க என்று சீக்கிரம் மலமாலை சூடி வழிகூட்டி அனுப்பு.
ஆகட்டும் சாமி. அவர்கள் சுவாமி போய் வா துரையே போய் வா, போய் வா துரையே போய் வா, ஆனா போய் வா அண்ணாமா போய் வா துரையே போய் வா சுவாமி போய் வா, போய் வா துரையே போய் வா. அவதும் அழிவதும் அவன் செயலல்லவோ அவதும் அழிவதும் அவன் செயலல்லவோ. போய் வா துரையே போய் வா, நாதா போய் வா துரையே போய் வா, சுவாமி போய் வா, போய் வா துரையே வா. ஐயோ நானா உனக்கு வெற்றி மாலை சூடு நேரத்தில் பாய் கை தவறி மாலை விழுந்து விட்டது.
உன்னுடைய கை பதட்டம், செல்லக்கூடிய கணவன் எங்கே தோல்வி கண்டுவிடுவானோ என்ற எண்ணம் இதுதானே? இல்லைடி, நான் வெற்றி முரசு கொட்டு வகையிலே போர் முரசு கொட்டுகிறான். அதோ பார்த்தாயா, என் தம்பி என்று பார்க்க முடியாது. பகவன் எதிரே தோல்விட்டு வாடோ சமருக்கு நினைக்கின்றான். இனி தேவையில்லை, இப்போது புறப்படுகிறேன். போர் முரசு கொட்டுகிறேன், வழிவிடு.
ஐயோ மறுபடியும் மாலை தவறி விட்டது.
போ.
சுவாமி நானா இந்த பாவி நான் என்ன செய்வேன்?
உன் முகத்தை பார்ப்பது இதுதான் கடைசியாக இருக்குமா? தாரை, நமது மகன் அங்கதன் பொறுப்போடு நீ பாதுகாக்க வேண்டும். தந்தையை பிரிந்தவன் தனியாக இருக்க முடியாது. தாய் துணையோடு வளர்ந்தார் அங்கதன் வீரத்துக்குரிய மகனாக பிறந்தாரே என்று பெருமையோடு நான் உயிரை இழப்பேன். நான் சென்ற நேரத்திலே எனக்கு வெற்றி முரசு கொட்டும் வகையிலே வெற்றி கண்டாலாட்சி அவஜயம் அடைந்தால் இனி நான் திரும்ப மாட்டேன் கண்டேன்.
ஐயோ, அப்படி சொல்ல வேண்டாம் நாதா.
தாரை, அந்த நேரத்திலே மங்கையே உனை பிரிய, மங்கையே உனை பிரிய மனமது வரவே இல்லை. சங்கை இல்லாமல் அங்கே சதியது விளையுமோதான். உம் பங்கப்படாமல் நாளை படுகளம் தன்னில் சென்று துங்கவே ராமன் கையால் மால்வேனோ எனது கண்ணே. தாரை, கணவன் மாண்டு விட்ட பிறகு பூவிழந்து பொட்டிழந்து மஞ்சள் குங்குமத்திழந்து வளையெல்லாம் உழைந்து வீதி பக்கம் வராதே. அது மட்டுமல்ல, ஒரு இல்லத்திலே மூத்தார் இருப்பார்கள், மச்சனமார்களா இருப்பாங்க. அவங்க யாராவது நற்காரியத்தை முன்னிட்டு செல்ல நேரும். அப்படி செல்லும் பொழுது எதிரே நீ சென்று விட்டால் பாவி முண்டை முகத்திலே முழித்து செல்வோம். நடக்காதெல்லாம் நடந்து விட்டதே என்று எண்ணி எண்ணி கதறி அழுவார்கள். அந்த நேரம் என் கணவன் இல்லையே என்று ஏக்கத்தால் துடியாய் துடிப்பாய் கண்ணே. ஆகையால் ஒரு பெண்ணாக மஞ்சள் குங்குமம் இருக்கும் வரைதான், சுமங்கலியாக இருக்கும் வரைதான் எத்தகைய பெயரும் புகழும். அமங்கலியான பிறகு நல்லது நடக்காது. ஆகையால் போகிறேன். இனி வருவது வராதும் அந்த இறைவன் ஒருவரே சாட்சி. புறப்படுகிறேன். போ போ.
வேண்டாம் சுவாமி. நாதா, நாதா. ஐயோ, இந்த பாவி நான் என்ன குறைகள் செய்தேன்? என் வார்த்தை கேட்பதே கிடையாது. என் கணவர் போன பிறகு இந்த பாவி நான் பூ இழந்து பொட்டு இழந்து பூசு மஞ்சள் தான் இழந்து நான் விதவை கோலத்தில் காட்சி அளிக்க வேண்டுமா நாதா? பொன்னான மண் போனது எங்கே? எனக்கு காலம் நடக்குது இங்கே நாதா.
ஆன கணவன் போனது எங்கே?
பொன்னான மன்னன் போனது எங்கே? பொல்லாத காலம் நடக்குது இங்கே. என்னாலும் மன்னன் ஏங்குவதெங்கே? என்னாலும் மன்னன் ஏங்குவதெங்கே? மங்கை நான் பாட எனக்கு ஏது வீடு? பொன்னான மன்னன் போனது எங்கே? நாதா, பறவைகள் வாழ அதுக்கொரு வீடு, பல தத்தைகள் வாழ அதுக்கொரு ஓடு. பறவைகள் வாழ அதுக்கொரு ஊடு, பல தத்தைகள் வாழ அதுக்கொரு ஓடு. மங்கை நான் வாழ எனக்கேது வீடு? மங்கை நான் வாழ எனக்கேது வீடு? பொன்னான மன்னன் போனது எங்கே? எனக்கு உற்றாரும் இல்லை, பெற்றோரும் இல்லை. எனக்கு உற்றாரும் இல்லை, பெற்றோரும் இல்லை. கட்டிய கணவர் கை தவறி விட்டார். பொன்னான மன்னன் போனது எங்கே? பொல்லாத காலம்.